Bigg Boss 8 season ஷோவில் முக்கிய போட்டியாளராக இருந்த ஜாக்லின் சில தினங்கள் முன்பு நடந்த பணப்பெட்டி டாஸ்கில் தோற்று எலிமினேட் ஆகிவிட்டார். அவரை பைனலில் வரவைத்து மேடையில் ஏற்றி அவருடைய பயண வீடியோவை போட்டு காட்டினர் விஜய் சேதுபதி. அதன் பிறகு ஜாக்லின் பற்றி விஜய் சேதுபதி பாராட்டி பேசினார். ஜாக்லின், நீங்கள் பயத்தை ஜெயித்து விட்டீங்க. கராத்தே கிட் படத்தில் பைனலில் பையன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான். மருத்துவர்கள் சொல்வதை தாண்டி பயத்தை ஜெயித்துவிட வேண்டும் என நினைப்பான். அதுபோல பயத்தை ஜெயிக்க வேண்டும் என நினைத்தது போலே நீங்கள் ஹீரோ ஆகிட்டீங்க. நான் அந்த வீட்டில் இருந்திருந்தால் கூட நீங்கள் எடுத்த முடிவை எடுத்திருக்க மாட்டேன் எனவும் விஜய் சேதுபதி பாராட்டி இருக்கின்றார். மேலும் ஜாக்லினின் பேசும் போதுதான் 15 வாரங்களாக தொடர்ந்து நாமினேட் ஆன போதும் மக்கள் எனக்காக ஓட்டு போட்டு காப்பாற்றினார்கள். அவர்களுக்காக நான் விளையாட வேண்டும் என முடிவெடுத்தேன். அதற்காகத்தான் ஓடினேன் என ஜாக்லின் கூறினார்.